ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி. இது பத்தாவது பாசுரம். ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியுமல்லன் காணலும் மாகான் உளன் அல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பேரு பேணை பெரிதுடைத்து கோணை பெரிதுடைத்து எம்மானை கூறுதலே. ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியுமல்லன் காணலும் மாகான் உளன் அல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்மானை கூறுதலே. ஆணல்லன் வண்ணல்லன், அப்போ அல்லா ரெண்டும் இல்லாத அலியுமா அலியும் இல்லை. இதான் முதல் அர்த்தம். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியுமல்லன் காணலும் மாகான், அவனை பார்க்க முடியாது, காண்பித்து கொடுக்க மாட்டான் தன்னை. காணலும் மாகான் உளன் அல்லன் இல்லையல்லன், அவன் உள்ளே இருக்கான்னா அப்படின்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு இன்னும் சொல்ல முடியாது. ஒரே குழப்பம் பாருங்க. காணலும் மாகான் உளன் அல்லன் இல்லையல்லன், அவன் இல்லைன்னு இருப்பான், உளன் என்று இருப்பான். எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கோங்க. எதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது அவன். உணரல்லன் இல்லையல்லன். இப்போ தான் முக்கியமான பார்ட் பாயிண்ட் வருது. பேணுங்கால் பேணும் உருவாகும். ஆனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ, அடியார்கள் எப்படி பெருமானை பேணுகிறார்களோ, இந்த உருவத்தில் இந்த மாதிரியாக இந்த விக்கிரகத்தில் இருக்கிறான் பெருமாள்லாம், அதில் போய் நிற்பான் சுவாமிங்கிறது தான் பேணுங்கால் பேணும் உருவம். நீங்கள் எந்த உருவத்தில் அவனை ஆசைப்படுகிறீர்களோ அந்த உருவத்தில் வருவான். அதான் அர்த்தம் பேணுங்கால் பேணும் உருவாகும். உடனே அட நாம் இப்படி நினச்சோம், பெருமாள் இப்படி வந்துட்டார், இவர் தான் எல்லாம் பெரும் பெருமாள் இவர் தான் நினச்சிங்காதீங்க. அங்கேயும் ஏமாற்றம் தான். அதுவும் இல்லை, எங்கேயோ மாற்றின்றுவான் தன்னை. ஒருவேளை உங்களுடைய எண்ணங்கள் வேறுபட்டால், உங்களுடைய மெய்மை தலைமை தலை நிலையிலிருந்து ஏதாவது வித்தியாசம் இருந்தால் காணாம போயிடுவான். அதனால் அல்லனுமாம் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்மானை கூடுதலை. கோணை பெரிதுடைத்து அப்படின்னா ரொம்ப குழப்பம் முடியுது. அதாவது பெருமானை பற்றி பேசுவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் காரியம். அதுதான் கோணை பெரிதுடைத்து ரொம்ப கான்ஃப்ளிக்டிங் இன்ட்ரெஸ்ட் வரும், அது மாதிரி வித்தியாசம் வரும் ஐடியாவுக்குள்ளே. அதனால் கோணை பெரிதுடைத்து எம்பெருமானை பற்றி சொல்லுவது என்பது மிகுந்த என்ன சொல்கிறது, மிகுந்த பேத பேதங்களுக்கு ஆட்பட்டது, கன்ஃபியூஷனுக்கு முடியுது. ரொம்ப சுலபமாக சொல்ல முடியாதுங்கிறத இப்படி புரிஞ்சுவாங்க. கோணை பெரிதுடைத்து எம்மானை கூறுதலே. பசனம் படிக்கலாமா? ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லாலியும் அல்லன், காணலும் ஆகான் உளன் அல்லன் இல்லை அல்லன், பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம், கோடை பெரிதுடைத்து எம்மானை கூறுதலே. ஸ்ரீமதே ராமானுஜாய.